S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட ஜெர்சி மாடுங்க. இன்றைக்கி அதிகாலையில் கண்ணு இணைச்சு இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, அதுக்கப்புறம் எவ்வளோ கறவையில் இருக்குது, என்ன கண்ணு இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். நான் எப்போவுமே சொல்கிறது, ஒரு மூணு நிமிஷம் வீடியோ பேசுகிறப்பா வளவலன்னு பேசுகிறேன்றாங்க. இந்த மூணு நிமிஷம் வீடியோ கூட கேட்க முடியலன்னா நம்ம மாடு வாங்க முடியாது. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி மாடுங்க. சந்தன பிள்ளை மாடுன்னு எடுத்துக்கலாம், இல்லை செவலை மாடுன்னு எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒரு மாதிரி மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. நல்ல அழகான ஒரு ஜெர்சி மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடு, இரண்டாம் ஈத்து மாடு. இன்று அதிகாலையில் அழகிய தாயை போலவே நல்ல பால் வர்க்கமான ஒரு கிடாரி கன்று இருக்கு இந்த மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல ஒரு தரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் தலைச்சனுக்கு பத்தொம்போது லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு இருபது இருபத்தோரு லிட்டர் தாராளமாக கறவை கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இன்றைக்கி அதிகாலையில் கண்ணு ஈன மாடு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி அதிகாலையில் கண்ணு ஈன மாடு. அதே போல் கறவை கறந்த பிறகு தான் மாட்டின் உரிமையாளர் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. ஏன்னா அதிகாலை கண்ணு இணைச்சு ரொம்ப நேரம் வச்சுருக்க முடியாது. கறவை கறந்ததுக்கப்புறம் கா இதை ஒரு மதியம் போல் வீடியோ எடுத்து மாட்டின் உரிமையாளர் வந்து அனுப்பியிருந்தாருங்க. நல்ல ஒரு தரமான மாடு, சூப்பர் குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறனில் நல்ல ஒரு ஜெர்சி மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு நல்லா பொருத்தமாக இருக்கும். நல்லா ஃபேட்டஸ்னாக வரக்கூடிய மாடு, தரத்துக்கு குறைவில்லாத மாடு, தாயும் கன்றும் சுழி சுத்தம், கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல, பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எந்த ஏரியா கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. அதிக கறவை திறனில் ஜெர்சி மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. அதாவது அந்த எவுர்லேருந்து இப்போ தான் பல்லே வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம கடைப்பல் முளைப்புன்னு சொல்லி கொடுக்கலான்றாங்க. ரெட்டை வரி மடியமைப்பு கொண்ட மாடு, அதிக கறவை திறனில் ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி.